Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான குருவார வியாழக்கிழமை என்று சொல்லலாம். இந்த குருவார வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த நாள் வரக்கூடிய அமாவாசை அனுமன் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. ஸோ அதனால் இது சாதாரண ஒரு அமாவாசையாக கருதப்படலை, இது ரொம்பவே பயங்கரமான ஒரு அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் நாம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். முன்னோர் வழிபாடு தான் செய்யணும். அமாவாசை அன்னைக்கு சீர்திருத்தம் செய்கிறது, தர்ப்பணம் செய்கிறது, முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இந்த மாதிரி பல சிறப்பான பரிகாரங்கள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்களுக்கு செய்யப்படும். அதை தவிர்த்து இந்த அமாவாசை இன்னும் சிறப்பு சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுக்கு சொல்லலாம். நிறைய பேர் குலதெய்வ வழிபாடெல்லாம் அமாவாசையில் செய்யும்போது அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய அந்த குலதெய்வ வழிபாட்டினால உடனடியாக நமக்கு பலன்கள் வந்து கிடைக்குதுங்க. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் விட்டுறோம். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க அமாவாசையை விடாமல் ஒவ்வொரு அமாவாசையிலையும் குலதெய்வ வழிபாடு செய்கிறாங்க. முன்னோர் வழிபாடு செய்ய முடியாதவங்க குலதெய்வ வழிபாடு செய்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனாலையும் குலதெய்வத்துடைய அருளால் நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறுது. ஸோ அதனால் அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த சக்தி நிறைந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய சில சூட்சமமான பரிகாரங்களும் இருக்குது. அதில் வீட்டில் என்றும் செல்வம் செழிக்க இந்த மார்கழி அமாவாசை அன்று வீட்டுடைய நிலைவாசல் இருக்குல்ல, அந்த நிலைவாசலில் இதை மட்டும் வைக்கணும் என்று ஒரு குறிப்பிட்ட சில பொருட்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பொருட்கள் வைக்கணும், அதை எப்படி வைக்கணும், அதை எந்த நேரத்தில் வைக்கணும், அது வைக்கிறதுனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் நமக்கு வரும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை அப்படியே இந்த அமாவாசையில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக யாருக்கு தான் பணம், பொன்பொருள் போன்ற செல்வங்கள் வந்து பிடிக்காது. அதுலேயும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் சொல்லப்போனால் பணம் பொன்பொருள் இல்லாதவர்களை இந்த சமுதாயம் ஒரு மனிதனாகவே மதிப்பிடுறதில்லை. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். எனவே அனைவருமே இந்த செல்வங்களை தங்களுடைய வசம் வைத்திருக்க வேண்டும் என்று சிந்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். எனவே அதற்காக விடாமுயற்சியோடு உழைக்கவும் நாம் செய்துட்ருக்கோம்.
ஆனாலும் நம்ம எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நமக்கு தேவையான அந்த உழைத்தாலும் நமக்கு தேவையான நேரத்தில் நம்மிடம் இந்த செல்வங்கள் இல்லை என்றால் நமக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டில் என்றும் செல்வங்களை நிலத்திற்கு உதவக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து விரிவாக டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் என்றும் செல்வம் அதிக அளவில் இருந்து கொண்டே இருப்பதற்கு உதவக்கூடிய இந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை அப்படியே இந்த வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பண்ணிடுங்க. ஸோ அமாவாசை அன்னைக்கு இதை பண்ணுறதுனால நமக்கு பலன் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல பலன் தாங்க. அமாவாசைங்கிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் சாதாரண ஒரு நாளாக நினைக்கிறோம். ஸோ இந்த நாள் வந்து இருட்டாக இருக்கும், இந்த நாளில் நிலவு தெரியறதில்ல, இது ஒரு மோசமான நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நம்ம நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். ஆனால் உண்மையாலுமே அமாவாசை தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் இருக்கக்கூடிய நாள். இந்த நாளன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய பரிகாரமாகட்டும், இந்த நாளன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய மந்திரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கு பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த மாதிரி அமாவாசை நாள். அதுவும் அமாவாசை ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வருவதும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்குது. அதில் மார்கழி மாதத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கம் அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொரு ராசினருமே அவங்கவுங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதை விட இந்த மாதிரியான ஸ்பெஷல் பரிகாரங்கள் செய்கிறதும் அந்த நாளில் நாம் செய்ய இது முடித்ததுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்குள்ளே நமக்கு பலன்கள் ஏற்படுவது நம்மளால் உணர முடியும். ஸோ இப்போ நம்ம அமாவாசையை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த அமாவாசையில் வீட்டு நிலைவாசலில் செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு குறிப்பிட்ட சில பொருட்கள் தேவைப்படுது. அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ என்னென்ன பரிகார பொருள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. 7 பொருட்கள் நமக்கு தேவை. 7யுமே ரெடி பண்ணிக்கோங்க. சிறிய மஞ்சள் துணி ஒன்று தேவைப்படும். கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு தேவைப்படும். விரலி மஞ்சள் ஒன்று தேவைப்படும். 1 ரூபாய் நாணயம் ஒன்று தேவைப்படும். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை தேவைப்படும். குங்குமம் ஒரு சிட்டிகை தேவைப்படும். மைக்கா கவர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கவர் ஒன்று நமக்கு தேவைப்படும். மொத்தம் இந்த 7 பொருட்களும் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். இந்த 7 பொருட்கள் இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். அதனால் இந்த 7 பொருட்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயார் பண்ணி வைத்து கொள்ளுங்க. இப்போ தேவைப்படக்கூடிய பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ பரிகாரம் செய்யக்கூடிய முறைகளை வந்து பார்க்கலாம். அதாவது இப்போ பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை வந்து பார்க்கலாம். இந்த முறைப்படி பரிகாரம் செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரத்துக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த பரிகாரத்தை எப்போ செய்யலான்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாளில் எப்போ வேணாலும் செய்யலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை காலையில் செய்ய முடியல அப்படின்னா மதியமும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலையிலையும் செய்யலாம், இரவுலையும் செய்யலாம். ஏன்னா நாள் முழுக்க அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரத்தை எப்போ செய்தாலும் நமக்கு பலன் கிடைக்கும். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அதை ஓட்டுவதற்கு வெறும் ஒரே ஒரு முறை இதை இந்த அமாவாசையில் செய்தீங்கன்னாவே உடனடியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிவிடும். அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத இந்த அமாவாசை நாளில் எப்போ வேணாலும் செய்யுங்க. சரி வாங்க, இப்போ பரிகாரம் செய்யக்கூடிய முறையை வந்து விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல நாம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறிய மஞ்சள் துணியை எடுத்து அதன் மீது மைக்கா கவரை வைத்து கொள்ளுங்க. ஸோ மஞ்சள் துணியை எடுத்துக்கணும், அதன் மீது மைக்கா கவரை வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கவருக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு நாம் எடுத்து வச்சுருப்போம்ல, அதை வந்து போடணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு விரலி மஞ்சள் எடுக்க சொன்னால அதையும் போட்டுடணும். அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் எடுக்க சொன்னால அதையும் அதில் போட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ஒரு சிட்டிகை குங்குமமும் சொன்னால அதையும் அதோடு வந்து போட்டுடணும். ஸோ இதெல்லாம் போட்டு அந்த கவரை ஒரு மூட்டை போல் கட்டி கொள்ளணும். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளணும். பிறகு அதனை உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்து உங்கள் வீட்டு பூஜரையில் நித்திய பூஜை எப்படி அமாவாசைக்கு செய்வீங்களோ அந்த மாதிரி நன்கு பூஜை செய்து விடணும். உங்கள் வீட்டுடைய பூஜரையில் பூஜை செய்ததுக்கு பின்னாடி அதை எடுத்து உங்கள் வீட்டுடைய நிலைவாசலில் அதை அப்படியே கட்டி தொங்க விட்டுறணும். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க நீங்கள் இந்த பொருட்கள் வைத்து பரிகாரம் இந்த அமாவாசையில் செய்ய போகிறீங்க. இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலிமா தான் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நெகட்டிவும் வந்து வராமல் பாசிட்டிவ் நிறைய உண்டாகி நல்ல பலன்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த பரிகாரத்தை மார்கழி மாதத்துடைய அமாவாசை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தீங்கன்னா உடனடியாக பலன் கிடைக்கும். இந்த மூட்டையில் உள்ள பொருட்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வைத்ததுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய தை அமாவாசை வரைக்கும் அப்படியே இருக்கணும். அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாளில் வேணால் உங்களுக்கு நல்லபடியாக பாசிட்டிவ்லாம் வந்து உண்டாயிடுச்சுன்னா மாற்றிக்கொள்ளுங்க. மேலும் இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய உப்பு மற்றும் விரலி மஞ்சளை நீர்நிலைகளில் கரைத்து விடுங்க. இந்த மூட்டையில் உள்ள 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து கொள்ளுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு எதுவும் சொல்லப்படல. ஸோ இந்த அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் இதுதான். இந்த சிம்பிளான பரிகாரம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா பெருமளவு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியை நீங்கள் பார்த்துடலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்ய ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இந்த பரிகாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் மார்கழி மாதம் செய்யணும்னா இது தேவர்களுடைய காலை பொழுது. அதனால் இந்த மாதத்தில் நம்ம காலையில் எந்திரிச்சு இந்த பரிகாரம் செய்யும்போது இதுக்கு உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவு இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையிலே செய்ய ட்ரை பண்ணுங்கள். முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நாள் ஃபுல்லாக டைம் இருக்குது. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இது வந்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீட்டுடைய நிலைவாசலில் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது ஒவ்வொருவருக்குமே வந்து வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த இந்த தாள்களுக்கேற்ப இந்த அமாவாசையில் இதை செய்துடுங்க. இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.